ஒரு அங்கே உட்காந்து
சரி, ஊருக்கு வெளியே ஒரு ஆட்டு மந்தை மேய்ஞ்சிட்ருக்கு. அதில் ஒரு இளவட்ட ஆடு, கொஞ்சம் வளர்ந்த ஆடு, நல்ல நல்ல பெரிய கொம்பு, நல்லா துரு துரு துருன்னு இருக்கும். அது என்ன பண்ண, எப்போவுமே எந்த ஆட்டு கூடயும் சேராது. அது எங்கே வேணாலும் சுத்தம் மேயும். ஊருக்கு வெளியே அது காட்டு ஓரம் தான் மேய்ப்பாங்க. ஏன்னா வயலெல்லாம் தாண்டி வயலில் மேயக்கூடாதுல்ல, வயலுக்கு வெளியே மலை அடிவாரத்தில் காட்டு பக்கம் அங்கே தான் வந்து இடம் வந்து பொட்டல் இடமா இருக்கும். அந்த இடத்துல தான் மேய்ப்பாங்க. அப்படி மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது அது என்ன ஆயிப்போச்சு, எல்லா ஆடுகளும் சேர்ந்து அப்படியே மேய்ஞ்சிட்டு இருக்குது. அப்படி மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது இது மட்டும் பார்க்குது, ஏன் இங்கே ஒரே இடத்துல மேயுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் மேயலாமேன்னு அந்த பக்கம் மேயுது. அப்புறம் அப்படியே அந்த பக்கம் மேயுது. இப்படி அந்த மலை பக்கமாக மலை சரிவுக்காக அப்படியே மேய்ஞ்சிட்டு போகும்போது என்ன போச்சு, அப்படியே மேய்ஞ்சிட்டே போய் காட்டுக்குள்ளே பூந்துருச்சு. எங்கே பூந்துருச்சு? காட்டுக்குள்ளே பூந்துருச்சு. காட்டுக்குள்ளே அப்படியே மேய்ஞ்சிட்டே போயிடுச்சு. ஆனால் கொஞ்சம் நேரம் கழிச்சு பிறகு தான் சாயந்தரம் அப்படியே இது மாதிரி அப்படியே இருட்ட தொடங்குற நேரத்தில் தான் பார்க்குது, இடம் நம்ம இருக்கிற வேற எங்கேயோ வந்துட்டோமே, ஆஹா நம்ம காட்டுக்குள்ளே வந்துட்டோம் போல அப்படின்ட்டு இங்கேருந்து ஓடி போகணும் அப்படின்னு அது ஓடுது. ஆனால் எந்த பக்கம் ஓடுனுச்சு? இன்னும் உள்ளு பக்கம் ஓடிடுச்சு. எங்கே ஓடிடுச்சு? இன்னும் உள்ளுக்குள்ளே ஓடிடுச்சு. வழி தெரியாமல் உள்ளுக்குள்ளே ஓடிடுச்சு. ஓடின பிறகு அது, ஐயோ நம்ம தப்பா ஓடிட்டோமே, நம்ம திரும்ப ஓடுவோம் அப்படின்னு திரும்ப ஓடிடுது. திரும்ப ஓடுனா இன்னொரு பக்கம் ஓடிடுச்சு. இப்படி ஓடி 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 நடுக்காட்டுக்குள்ளே ஓடி போயிடுச்சு. நடுக்காட்டுக்குள்ளே ஓடிடுச்சு. இருட்டு. சரி இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது, காலையில் நம்ம இடத்த கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே அப்படியே பார்த்து ஒரு புதருக்கு அப்படியே படுத்துட்டு அப்படியே தூங்க முடியாமல் அப்படியே தூங்கி கொஞ்ச நேரம் ஆக ஆக நேரம் ஆக கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே படுத்து அப்படின்னு கொரட்டை போட்டு தூங்கிடுச்சு. நல்லா தூங்கிட்டு காலையில் சுள்ளுன்னு வெயில் அடிக்கும்போது எந்திரிச்சு பார்த்தா அந்த பக்கம் முயல் குட்டிங்க ஓடிட்டு இருக்குது, மானுங்க போயிட்டு இருக்குது. ஆஹா காடு கூட அழகாக தான் இருக்குது. என்ன இருக்குது? அழகாக இருக்குது. ஏன்னா முயலுங்க துள்ளி குதிச்சு ஓடுது, மான்கள் மேய்ஞ்சிட்டு இருக்குது. இதை பார்த்தோன்னே இதுக்கு பிடிச்சிருச்சு அந்த இடம். சரின்ட்டு அவங்களோட சேர்ந்து இதுவும் மேயுது. இது என்ன பண்ணுது? அந்த மான்களோட மேயுது. மான்களோட அங்கங்கே மேய்ஞ்சிட்டு அங்கங்கே சுற்றிட்டு மகிழ்ச்சி அப்படி மேயுது. அதுங்களோட இருந்துக்குது. இப்படியே நாட்கள் ஓடுது. கொஞ்ச நாள் அப்படியே போயிட்டுருக்கு. ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா மயில் அந்த பக்கம் வரும், இதெல்லாம் பறவைகள், அது குயில் வரும், இதெல்லாம் பார்த்துட்டு மகிழ்ச்சியாக அது போய்கிட்டே இருக்கும். ஒரு நாள் இப்படிலாம் இருந்துட்டு இருக்கும்போது ஒரு நரி அங்கே வருது. நரி என்ன பண்ணும்? ஆடு, மானு, முயல் எது இருந்தாலும் பிடிச்சிடும். சின்னதாக இருந்தால் நறுக்குன்னு பிடிச்சிடும். அழகாக போய் காது இருக்குது அந்த கழுத்துக்கிட்ட தான் பிடிக்கும். பார்த்துருக்கீங்களா வேட்டையாடும் போது? ஓடி போய் பிடிச்சிச்சின்னா ஓடவே முடியாது, அது பிடிக்கும். அப்படி ஒரு நரி வருது. வந்துட்டு நரியை பார்த்த உடனே இந்த முயலெல்லாம் படபடன்னு ஓடி போய் அதனுடைய வலைக்குள்ளே ஓடிடுச்சு. மானுங்கெல்லாம் வேகமாக அங்கே இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடிடுச்சு. இந்த ஆடு மட்டும் ஏன்டா ஓடுச்சுன்னு தெரியல. ஏன்னா இது ஊருக்குள்ளேயே மேய்ஞ்சு பழக்கணும். இதுக்கு ஏன் நரி வந்ததை கூட அது கவனிக்கல. அது அந்த ஒலியை கேட்ட உடனே இதெல்லாம் ஓடிடுச்சுங்க. கிட்ட வந்த பிறகு தான் நரியை பார்த்தது. நரி ஏன் வருது அப்படின்னு பார்க்குது. ஏன்னா இப்போ தான் நரியை முதல்ல இங்கே காட்டுக்குள்ளே பார்க்குது. அப்படியே பார்த்துட்டு போது நரி கிட்ட வந்த உடனே ஓ அப்படியா அப்படின்னு பார்த்துட்டு சரின்ட்டு குனிஞ்சு அது அது வேலையை பார்க்குதுன்னு தொடங்கிடுச்சு. கிட்ட நரி வந்துட்டு நரிக்கு இது துணிவாக இருக்கிறத பார்த்தா நரிக்கு ஒரு அச்சம் வந்துச்சு. அது கிட்ட வந்தால் இது எதாவது பண்ணுமா அப்படின்னு நரி அப்படி பதுங்கி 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 கிட்ட வருது. நரி கிட்ட வந்த உடனே இது என்ன பண்ணுச்சு, அப்படி கொம்புல ஒரு முட்டு முட்டி விட்டுச்சு. எதை? நரி.
நிறைய நிறைய.
ஆடை ஒரு முட்டு முட்டின உடனே நரி அப்படி கலங்கி ஓடிடுச்சு. நரி அப்படியே ஊளையிட்டுட்டு ஓடிச்சு. நரி எப்படி ஊளையிடும்? ஊன்னு பெருசாக ஊளையிட்டுட்டு ஓடிடுச்சு நரி. நரி ஓடணும். இங்கே வேகமாக வந்த மானுங்களை ரொம்ப வேகமாக ஓடிட்டு அதுக்கு பின்னாடி திடீர்னு அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் யார் ஞாபகம் வந்துருச்சு? ஆடு என்னாச்சுன்னு ஞாபகம் வந்துருச்சு. ஆனால் ஆடு வந்துச்சா இல்லையான்னு பார்த்தா ஆடு அங்கேயே நிற்குது. ஐயோ நரி கிட்ட வருதுன்னு அப்படியே பதுங்கி பதுங்கி பார்த்துட்டு இருந்தவங்க இந்த ஆடு ஒரு முட்டு முட்டி நரி ஓடுனது பார்த்தோன்னா அதுங்களுக்கு ஒன்று எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி. மானுங்க வேகமாக ஓடி வருது. இங்கே அந்த உள்ளுக்குள்ள வலையில் பதுங்கி அந்த முயல்லாம் அப்படி எட்டி பார்த்து அதுங்களும் வேகமாக ஓடி வந்துச்சு. வந்துட்டு இதை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியாக பார்த்துச்சு. பார்த்த உடனே இதுக்கு தரகாலத்தில் உடனே பாராட்டுது, ரொம்ப நீ துணிவாக இருக்கிற அப்படின்னு பாராட்டிச்சு. பாராட்டின உடனே இதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கு அடுத்து அதுக்கு பின்னாடி வந்து எந்த நரியும் வராது, எதுவும் வராது, இப்படியே இருந்துச்சு. இப்படியே கொஞ்ச நாள் போணுச்சு. இதுக்கு ஒரு தனி மதிப்பு தான். அதனால் எங்கே போனாலும் இது மேய போகிற இடத்துல மற்றவங்களாம் ஒதுங்கிக்குவாங்க, ஆடு மேயிட்டோம், ஏன்னா ஆடு இருக்கிற இடத்துல வேற எதுவும் வராதுல்ல அப்படின்ட்டு. ஒரு நேரம் என்ன ஆகி போச்சு, ஒரு குள்ளநரி கூட்டமாக வர தொடங்கிடுச்சு. குள்ளநரி கூட்டமாக வந்த உடனே இந்த ஆடு அப்படி எகிரி இப்படி கிட்ட போணுச்சோ இல்லையோ அந்த நரி கூட்டம் மொத்தமாக ஓடிடுச்சு குள்ளநரி. அடுத்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ரெண்டு நரிங்க வந்துச்சு. பெரிய நரி ரெண்டு வந்துச்சு. வந்த உடனே இதை அப்படியே பொறுமையாக பார்த்துச்சு. சரி, ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் அடிக்கணும், ரெண்டு பேர்கிட்டையும் மாட்டிக்கிட்டோம்னா பம்பு அப்படின்னு அப்படி பொறுமையாக போயிட்டு ஒருத்தர்கிட்ட போகிற மாதிரியே போனோன்னே அடுத்தது கிட்ட வந்துச்சு. திரும்பி இதை பார்த்து ஒரு குத்து வயிற்றை பார்த்து குத்தி விட்டுச்சு. வயிற்றை பார்த்து குத்துனோன்னே அது வயிற்றுல போகும்னு கிழிச்சிட்டு உடல்லாம் செதறாது ஓடின ஓட்டத்துக்கு அடுத்த நரி ஓடி போயிடுச்சு. உடனே கொஞ்சம் இனிமேல் யாரும் நம்மகிட்ட வரமாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப துணிவாக இருந்துச்சு. இருந்துட்டு மேய்ஞ்சிட்டு இருக்குது. மேய்ஞ்சிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நாள் கழித்து இப்படியே போயிட்டு இருக்கிறப்ப கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா எல்லா விலங்குகளும் இதே மாதிரி ஓடுது. எல்லா விலங்குகளும் ஓடுறத பார்த்தோன்னே இது என்ன பண்ணுச்சு, ஒரு கரட்டு மேலே ஏறி நின்று பார்க்குது, என்னடா யார் வரா அப்படின்னு பார்க்குது. பார்த்தா இங்கேருந்தா மானு முயல் மட்டும் ஓடலை, மயில் ரெக்கை கட்டி ஓடுது, குரங்கு டப்ப டப்படப்பான்னு மரத்து மேலே ஏறி ஓடுது, மரத்து மரம் தாவி குரங்கு கீச்சு கீச்சுன்னு கத்திட்டு ஓடுது. என்னடா அப்படின்னு அப்படின்னு பார்க்குது. பார்த்தா ஒரு புலி அந்த பக்கமாக போகுது. யார் போகிறா?
புலி.
ஒரு புலி போகுது. புலி இது வரைக்கும் இந்த காட்டில் பார்க்கல, இந்த காட்டில் புலியே இல்லை. அந்த புலி இந்த பக்கம் ஒரு காட்டுலேருந்து அந்த பக்கம் வேட்டையாடிட்டே போகுது. அது நல்லா சாப்பிட்டுட்டு மிதப்பில் போகுது. அதனால் இந்த விலங்குகள் ஓடுறது அது இதெல்லாம் பற்றி அது கவலைப்படாமல் அது பேசாமல் அப்படியே மெதுவாக நடந்து அப்படியே அந்த புலியோட இதோட திமிரோட போகுது. இது பார்க்க பார்க்க அதுக்கு அப்படியே இந்த ஆடு பார்த்துக்கிட்டே இருக்குதுல்ல, பார்க்க பார்க்க இதுக்கு தோணுது, என்னதான் நம்ம வந்து இந்த நாயை நரியை விரட்டினாலும் சரி, குள்ள நரியை விரட்டினாலும் சரி, ஆனால் அந்த புலிக்கு மேலே இருக்கக்கூடிய பயம் யாருக்கும் நம்ம மேலே இல்லை பத்தியா. அந்த புலியோட ஓசையை கேட்ட உடனே எல்லா விலங்கும் அரண்டுட்டு ஓடிடுச்சு. நம்மக்கிட்ட சண்டைக்கு வர்றவங்கள தான் நம்ம சண்டை போட்டு விரட்ட முடியும். ஆனால் நம்ம மேலே யாருக்கும் ஒரு பயம் கிடையாது. அப்ப என்ன பண்ணணும், சரி என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்குது. எல்லா விலங்குகளும் அப்படியே அப்படியே அமைதியாக வந்துச்சு. புலி போன பிறகு எல்லாம் அப்படியே ஒரு அரை அச்சத்தோடு அப்படியே வருது. ஆனால் இது மட்டும் ஒரு கவலையோடையே போயிட்டுருக்கு. ஏன்னா இதுக்கு என்ன கவலை?
நம் புலி அடிக்கணும்.
புலி அடிக்கணும் இல்லை, புளியை மாதிரி நம்மளும் மாறணும், நம்மளும் புளியை போல மாறணும்.
பயம்.
நம்மளும் புளியா மாறிட்டா எல்லாம் நம்மளை பார்த்து பயப்படுவாங்க, நம்மளை எதிர்க்கிறது யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்படியே நினச்சிட்டு அப்படியே கவலையில் அப்படியே போயிட்டு இருக்கு. நம்ம எப்படி புளியா மாறுறது, எப்படி புளியா மாறுறது அப்படின்னு அப்படி போகுது, இப்படி போகுது, இப்படி போகுது. சரிட்டு அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கம் அலையுது. அப்போ தான் பார்க்குது எல்லாம் அப்படியே ஒவ்வொருத்தட்டே கேட்க கேட்க இந்த புலி எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா பக்கத்தில் ஒரு காடு இருக்குது, அந்த காட்டில் தான் புலியெல்லாம் இருக்குது, இங்கெல்லாம் கிடையாது, நீ அந்த காட்டில் போனால் தான் புலியெல்லாம் பார்க்க முடியும். உடனே சரி அப்படின்ட்டு இது அந்த காட்டுக்கு அப்படியே போகுது. இது வந்து சாப்பிட தோணலை, ஒன்றுமே தோணலை, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் லேசாக நாலு கறி கடிக்கிட்டு அந்த காட்டுக்கு ஓடுது. போய் புலியெல்லாம் எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். பார்த்தா அந்த காட்டுலையும் நிறைய மான் இருக்குது, மயில் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் புலி நிறைய இருக்குது. புலிங்களை பார்த்த உடனே எல்லா விலங்கும் ஓடும். அதுக்கு முன்னாடி எல்லாம் அதை அது வேலையை பார்க்கும். புலிங்களை தேடி புலியை எப்படி பார்க்கறது பார்க்குறது, புலியெல்லாம் பார்க்குறது அப்படியே ஒரு இடத்துல நின்று அப்படியே பார்க்குது. அது என்ன பண்ணுது, இந்த புலி என்ன பண்ணுது, அந்த புலி என்ன பண்ணுது அப்படின்னு ஒன்று ஒன்றையா பார்க்குது. ஆனால் இதெல்லாம் பார்த்தா கூட இதுக்கு நான் எப்படி புலியாக மாறணும்னு தெரியும். சரி நம்ம எப்படி புலியாக மாறலாம் அப்படின்னு போய்கிட்டே இருக்குது. ஒரு பக்கமாக போகுது, புலிங்க இருக்கிற பக்கம் போகுது. கொஞ்சம் புலி கிட்ட போகிறது கொஞ்சம் இதுக்கும் பயந்தான் இருந்தாலும் போய்கிட்டே இருக்குது. போய்கிட்டே அப்படியே தேடிக்கிட்டே போகுது. அப்படியே அந்த யோசனையில் போய்கிட்டே இருக்குது. ஒரு புதர் வழியாக போய்கிட்டே இருக்குது. திடீர்னு காலில் ஏதோ தடுக்கு அப்படின்னு விழுந்து பார்த்தா ஒரு புலி
கீழே.
கீழே, ஒரு புலி. புலி தூங்கிட்டு இருக்குது போல அப்படின்னு நினச்சி பார்த்தா. ஆனால் நம்ம இடையில விழுந்ததில் புலி என்ன இருக்கணும், எந்திரிச்சிருக்கணும்.
விழுந்து.
அது எந்திரிக்கலையே அப்படின்னு கிட்ட போய் பார்க்குது. பார்த்துக்கிட்டே இது லேசாக அப்படி தள்ளி பார்க்குது. முதல்ல காலத்தை லேசாக பார்க்குது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி பார்க்குது. அது அசையவே இல்லை. என்ன ஆகிப்போச்சு? செத்து போனது. அது என்ன புலி செத்து போனது. சரி, இந்த செத்து போன புலியை வச்சு நாம் புலி ஆயிடலாம் அப்படின்னு தோணுது. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குது. பார்த்து அந்த கொம்புலையே எடுத்து இப்படி தள்ளி, நல்ல வலிமையான ஆடு தானே, அந்த கொம்பில் அப்படி தள்ளி விட்டு, தள்ளி விட்டு அப்படி லேசாக பரட உடனே மறுபடியும் அப்படியே தள்ளி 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 பக்கத்தில் அந்த குளத்தை நோக்கி அதை தள்ளிட்டு போகுது. எங்கே தள்ளிட்டு போகுது? குளத்தை நோக்கி தள்ளிட்டு போகுது. இப்படி தள்ளிட்டு போக போக போகிற வழியில் அங்கே கல் கிடக்கும், அது இதெல்லாம் இருக்கும்ல, அதுலலாம் அந்த புலி அப்படி மோதி மோதி போகுது. அப்படி போக போக அந்த புலி உடம்புல சில இடங்கள்ல அந்த மென்மையான பகுதியெல்லாம் சில இடங்கள்ல கிழிஞ்சிட்டு போகுது. புலிக்கு உள்ள வயிற்றுக்குள்ள என்ன இருக்கும், உடம்புக்குள்ள என்ன இருக்கும்? குடல் இருக்கும். அப்புறம் வேற என்ன இருக்கும் உடம்புல?
இதயம் ரத்தம்.
உடம்புல அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் மென்மையான பகுதி. எலும்பு அங்கங்கே இருக்கும். நம்ம உடம்புல எலும்பு இருக்குதுல்ல, அது போல் எலும்புலாம் இருக்கும். அந்த எலும்பு மட்டும் அப்படி அப்படியே உள்ள ஒன்று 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 மோதி எலும்புகளை மோதி எலும்பு உடஞ்சி அங்கங்கே அது வேறு ரெண்டு ரெண்டு இடம் ரெண்டு மூணு இடம் அப்படி கிழிஞ்சிட்டு போகுது. இது அங்கே ஆற்றுக்கிட்ட போன உடனே எந்த பக்கம்லாம் கிழிஞ்சிருக்குதோ அந்த பக்கத்தை அப்படியே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிழிச்சு விட்டு என்ன பண்ணுது, அந்த காலால் உள்ளே இருக்கக்கூடிய எலும்பு மறுபடியும் உள்ளே நீங்கள் சொன்னீங்களே வேற என்ன இருக்கும், கொட்டெல்லாம் உருவி வெளியே தூக்கி போட்டு அந்த இதயத்தை எடுத்து, அதெல்லாம் ஏற்கனவே பாதி அழுகி போயிடுச்சு, எல்லாத்தையும் போட்டு வெளியே தள்ளி எலும்பெல்லாம் தள்ளி விட்டுட்டு என்ன பண்ணுச்சு, அந்த ஆற்று தண்ணியில் அதை உள்ள தண்ணியை புஷ்ஷுன்னு தள்ளி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கழுவிடுச்சு.
இதயம்.
கழுவிட்டு இப்போ என்ன பண்ணுச்சு,
அது
அந்த ஆடு என்ன பண்ணிடுச்சு, இப்போ அதை அது மேலே தூக்கி போட்டுருச்சு. போட்டு உள்ளே மாட்டிக்கிட்டு அது வருது. ஆனால் முன்ன போல் வேகமாக வர முடியுமா? முடியாது. ஏற்கனவே 2-3 நாளாக ஒழுங்காக தின்னல. ஏன்னா அந்த புளியை தேடுற ஆசையில் தின்னாமையே போயாச்சு. அது ஒரு களைப்பு. இப்போது சாப்பிடணும்னு ஆசையே வரல. நம்ம புளியாயிட்டோம்ல, அந்த தெம்புல அப்படியே போகுது. இந்த காட்டில் இருக்கிற புலிகளும் பார்க்குது, காட்டில் இருக்கிற மற்றதெல்லாம் பார்க்குது. இதை பார்த்தோன்னே எல்லாம் விரண்டு விரண்டு ஓடுது. இது அப்படியே போயிட்டு இருக்குது. அப்படி போயிட்டு இது எங்கே மேய்ஞ்சிட்டு இருந்தது, அந்த காட்டுக்கு போயிடுச்சு. அந்த மான் கூட்டம்லாம் இருக்கிற இடத்துக்கு போகுது. அங்கே போன உடனே மானு முயல் எல்லாம் பிச்சுக்கிட்டு ஓடுது. நாய் நரி எல்லாம் ஓடுது, அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடுது. நம்ம இதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா தன்னை பார்த்து அச்சப்படணும்னு நினச்சது. அதே மாதிரி எல்லாம் அரண்டு ஓடுதா, அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக அப்படி போகுது. போனோடனே இந்த மான் இதெல்லாம் கிட்ட வரும் வரும்னு பார்த்தா வரவே இல்லை. அப்போ தான் மறுபடியும் இது போய் கிட்ட போயிட்டு அங்கேருந்து குரல் கொடுக்கும். ஆடு ஆடு என்ன குரல் கொடுக்கும், மே அப்படின்னு. அப்போ தான் அந்த மான்ல ஏன் இந்த ஆடு அங்கேயே, இந்த புலி அங்கேயே நிற்குதுன்னு பார்த்துக்கலாம். அப்படி நின்று பார்த்ததுங்களா இந்த மேன் குரல் கேட்டோடனே, ஓஹோ, யார் இங்கே நிற்கிறது, யார் நிற்கிறது, நம்ம ஆடார் தான் நிற்கிறாரு புலி போல அப்படின்னு கிட்ட வருது. கிட்ட அந்த இதெல்லாம் போயிட்டு இருந்தாலும் ஒரு சின்ன தயக்கத்தோட கிட்ட வருது. கிட்ட வந்த உடனே அந்த மான்களும் முயல்களும் பார்த்தோன்னே அப்படின்னு சிரிக்குதுங்க. என்ன பண்ணுது, சிரிக்குதுங்க. ஏன்டா சிரிக்குதுன்னு பார்க்குது. நம்ம வந்து இவ்வளோ புளியாட்டம் இருக்கிற நம்மளை பார்த்து ஒருவேளை நம்மளை பார்த்து மகிழ்ச்சியாக சிரிக்கிறாங்க போலன்னா, ஆனால் கிட்ட வந்து வந்து சுற்றி சுற்றி மூஞ்ச பார்த்து பார்த்து சிரிக்கிறாங்க. ஏன்னா நம்ம மூஞ்ச பார்த்து பார்த்து சிரிக்கிறாங்கன்னு இது ஒன்றும் புரியல. உடனே பக்கத்தில் அங்கே ஒரு சின்ன ஒரு இது ஒன்று உண்டு, நீர்நிலை ஒன்று, ஒரு கொஞ்சோண்டு தண்ணி தேங்கி இருக்கிற ஒரு சின்ன குட்டை ஒன்று இருக்குது. அந்த குட்டைக்கிட்ட அது போய் ஏன்டா சிரிக்கிறாங்க, அது நம்மளை பார்த்து பார்த்து மூஞ்ச பார்த்து பார்த்து சிரிக்கிறாங்க அப்படின்னு எட்டி பார்க்கும். எட்டி பார்த்தோம் <laughs> அப்படின்னு சிரிச்சிருச்சு. யார் சிரிச்சது?
ஆடு.
ஆடே சிரிக்குது. ஏன்?
ஆடு கொஞ்சம்
கொம்பு முளைச்ச புலி. அது என்னாச்சு? புலி தோல் தான், புலி தலை தான், ஆனால் கொம்பு மட்டும் வெளியே நீட்டிட்டு இருக்கு. புலிக்கு கொம்பு முளைச்சதை பார்த்தா சிரிப்பு வரதானே செய்யும். அதனால் இதுக்கே சிரிப்பு வந்துச்சு. சிரிப்பு வந்துட்டு அப்படியே வந்து சிரிக்குது. ஆனால் அதுக்கடுத்து இதுக்கு புது கவலை வந்துச்சு. இப்போ நம்ம புலித்தோல் போர்த்தினாலும் இந்த கொம்பை வச்சு கண்டுபிடிச்சிடுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ட்டு கவலையோடு போகுது. போயிட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணுது, சரி இவ்வளோ நாள் ஒழுங்காக தின்னுல, முதல்ல நல்லா தின்னு அப்படின்ட்டு எந்த விலங்குனா கிட்ட வரலையே, அதனால் எங்கெல்லாம் நல்ல பசுமையாக தண்ணி இது இருந்ததோ, நல்ல புல்லுலாம் இருந்ததோ அங்கே போய் நல்லா மேய்ஞ்சி நல்லா தின்னுது. தின்னுட்டு போய் ஒரு பாறை, ஒரு கரடு முரடாக இருந்த பாறைங்கிட்ட போய் தலையை போய் ஒராசு ஒராசுன்னு ஒராசு, இப்படி ஒராசுது, இப்படி ஒராசுது, மூணு ஒராசுது. எதுக்கு?
கொம்பு உடைக்கிறது.
கொம்பை உடையுது. கொம்பை உடைச்சா ஆடுனா வலிச்சுதுன்னா கொம்பை கொஞ்சம் கொஞ்சமாக தேய்க்குது. கரெக்ட் முறுக்கு கரெக்ட் முறுக்கு அப்படின்னு கொம்பை தேய்க்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொம்பு தேஞ்சிருச்சு. அவ்வளோ நீளமாக அந்த கொம்பு தேஞ்சு போச்சு. கொஞ்சோண்டு தான் கொம்பு இருக்குது. அந்த கொம்பை இப்போ தலைக்குள்ளே மாட்டிக்கிச்சு. இப்போ மாட்டின பிறகு வெளியே இருந்து பார்க்கறதுக்கு கொம்பு எதுவும் தெரியல. கொம்பு தெரியல. கொம்பு தனியாக தூக்கிட்டு வந்தேன், கொம்பு அடங்கி போச்சு. பார்த்தோன்னே இப்போ நம்மளை பார்த்தா யார் மாதிரி தெரியும்? புலி போலவே தெரியும் அப்படின்னு அது மகிழ்ச்சி ஆயிடுச்சு. சரின்ட்டு இப்போ அது மகிழ்ச்சியாக போகுது. இப்போ போன பிறகு அந்த பக்கம் இருக்கிற அதனுடைய நம்ம மானு முயல் இதெல்லாம் உண்மையிலே யாரோ என்னோன்னு பார்க்குதுங்க. ஏன் கொம்பை காணோம்.
கொம்பு இல்லை.
ஆனால் அதுக்கு பின்னாடி இது மறுபடியும் ஒரு மே போட்டோன்னே அதுக்கு கண்டுபிடிச்சிச்சு. அதுங்க அச்சப்படாமல் இருக்குது. இப்போது அந்த காட்டில் வேற யார் இருக்கிறா?
நரி.
நரியெல்லாம் இருக்கிறாங்கல்ல. இந்த நரி இந்த புலியை பார்க்குது. பொதுவாக புலியை பார்த்தா கூட மான் முயலாக இருந்தால் என்ன ஆகும்? ஓடி போகும்.
ஓடும்.
ஆனால் ஓடாமல் ஏன் இங்கே இருக்குது அப்படின்னு அந்த நரிக்கு ஒரு குழப்பம் வந்துச்சு. சரின்ட்டு இது மோப்பம் பிடிச்சி பிடிச்சி தேடி ஏன்டா அப்படின்ட்டு, சரி இந்த புலியை நம்ம கவனிக்கணும் அப்படின்ட்டு அந்த நரி அப்படி பம்மி நின்று பார்க்குது. இந்த புலி எங்கெல்லாம் போகுது அப்படின்ட்டு. போனால் புலி எதையாவது வேட்டையாடுதா அப்படின்னு பார்த்தா புலி போய் புல்லு மேயுது. புலி என்ன மேயுது?
புல்லு.
புல்லு மேயுது. புல்லு மேயறதை பார்த்த உடனே இந்த புலி யாருன்னு தெரிஞ்சிச்சு. புலி யாரு?
ஆடு.
ஆடுதான் புலி அப்படின்னு. ஆஹா, இதுதான் இவ்வளோ வித்தை காட்டுச்சா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்னொரு நரியை கூட்டிட்டு ரெண்டு பேரும் வராங்க. வந்த உடனே கிட்ட வராங்க. யார்கிட்ட சண்டை போடுறதுக்கு?
புலி. ஆடு.
புலிகிட்ட சண்டை போடுறது. எந்த புலிகிட்ட?
ஆடு.
ஆட்டுக்கிட்ட. ஆனால் ஆட்டுக்கிட்ட வந்தவுடனே இந்த ஆடு அல்லது புலி அப்படி உறுதியாக நிற்குது. நிற்கிறத பார்த்தோன்னே நரிக்கு சந்தேகம். கூட இன்னொரு நரி வந்துச்சு கூட்டு வந்தல, அது பார்த்தோன்னே அது பயந்து. காரணம் என்னன்னா உண்மையான புலி போலவே இருக்குது. உண்மையான ஒரு புலியை போல தைரியமாக அப்படி பாயறதுக்கு வருது. என்னடா அப்படின்னு அதை பார்த்து ஓடும்போது இது கிட்ட வந்து சண்டை போட வருது. இது சண்டை போடுறத பார்த்தோன்னே அந்த நரி சேர்ந்து சண்டைக்கு வராங்க. வந்துட்டு இது மோத வந்த உடனே இந்த புலி போய் போய் முட்டை போடுது.
யாரை முட்டுது?
நரிய.
நிறைய முட்டுது. நிறைய முட்டுனா ஆட்டுக்கு தான் வலிக்குது. ஏன்?
கொம்பு.
கொம்புலாம் தேஞ்சு போச்சு இல்லை, ஏற்கனவே கொம்பு அங்கே தேய்ச்சி தேய்ச்சி அந்த இடம் எல்லாம் அடங்கி போய் கிடந்த இடத்துல இடித்த உடனே உள்ளுக்குள்ளே வலி அப்படின்னு அப்படின்னு இருக்கும்போது ஆடு வந்து இதை மோதுது. ஆடு மோதுனாலும் இதுக்கு வலிக்குது. யார் ஆடு மோதுதா?
நரி.
நரி மோதுது. நரி வந்து ஆட்டை மோதுனாலும் வலிக்குது. ஆடு நரிய மோதினாலும் சரி, நரி ஆட்டை மோதினாலும் சரி, யாருக்கு வலிக்குது?
ஆடுதான்.
ஆட்டுக்கு தான் வலிக்குது. அது புளிய போல இருந்தாலும் புளி இல்லைல்ல. இப்போ என்ன ஆகி போச்சு? அடிபட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அது மோத மோத, ஆனால் அந்த நரியால் இதை பிடிக்க முடியல, கடிக்க முடியல. ஏன்? மேலே புளித்தோல் வலிமையாக இருந்ததுனால அதால் பிடிக்க முடியல, வலிக்கிட்டு வலிக்கிட்டு போயிடுச்சு. அதான் ஆட்டை அதால் கடிக்க முடியல. ஆட்டுக்கிட்ட வந்து சண்டை மட்டும் போட்டுச்சு. இந்த ஆடு கொஞ்ச நேரம் சண்டை போட போட பார்த்து கடைசியாக அதில் சண்டை போட முடியல, ஓட தொடங்குச்சு. சரி, இந்த நரிங்கிட்ட, இந்த ரெண்டு நரிங்கிட்ட நம்ம மாட்டிட்டு ஒன்றும் பண்ண முடியாது, இதுங்க நம்மளை கண்டுபிடிச்சிச்சு அப்படின்னு ஓட பார்த்து ஓடவும் முடியல. ஏன்?
வெயிட்டா இருக்கும்.
கனமாக இருக்குது இல்லை, தலை வேற வலி, ஓட முடியல. அப்படி கொஞ்சம் தொலை ஓடுனுச்சு, என்ன போச்சு, அப்படி கொஞ்சம் இதுக்கு மேலே முடியல. அப்படி எங்கேயோ ஒரு மறைவில் போய் சட்டையை கழட்டிட்டேன், குட்டு குட்டு குட்டுன்னு ஓட தொடங்குது. எவ்வளோ ஓடுனுச்சுன்னா ஓடி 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 அப்படியே ஓடி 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 ஓடியே போயிடுச்சு. எங்கே ஓடுனுச்சு?
அந்த பழைய வீட்டுக்கே போயிடுச்சு.
அதனுடைய பழைய ஆடுங்களாம் மேயிற இடத்துக்கு ஓடி போய் அப்படின்னு அரண்டு கத்துனுச்சு அந்த ஆடு. எல்லா ஆடுங்களும் ஓடி பார்க்குது, இந்த கொம்பு இல்லாத ஆடு ஏன்டா கத்துதுன்னு தெரியாம இப்படி அரண்டு கத்த தொடங்கிடுச்சுங்க மற்ற ஆடுங்களாம். சரி, அந்த ஆட்டுக்காக பரிதாபப்பட்டு ஒரு கை தட்டு தட்டுறீங்களா?